இவர் கட்டாத.
இங்க பாரு, சொல்றது கேளுடி.
வராத.
நீ இவ்வளவு பேசுறீங்களே, எனக்கு ஒரு பொண்ணை ரெடி பண்ணி கொடு.
நான் என்ன புரோக்கரா?
என்ன?
என் புருஷனை விட்டு புள்ளைய விட்டு உங்ககிட்ட பேசுனதுக்கு
ஏய் போ, இங்க பாரு. ஏய்
அது என்னவோ கடிச்சிருக்குது. எங்க போனா அந்த முட்டாள் பைய? என்னைய வர சொல்லிட்டு ஆளைய காணா. கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு சொன்னா எங்க ஆளை காணான்னு தெரியலையே. ம் அப்பா.
ஏய் வா, வண்டியா? எப்போ வந்த?
யோ ஆ வா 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 வா, இப்பதான் வந்தேன்.
எப்போ வந்த? சரி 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 சரி. சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேனே, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரிங்க.
அப்புறம் கோயிலுக்கெல்லாம் வர சொல்லியிருக்க, என்ன விஷயம்?
கோயிலுக்கு எதுக்கு சொல்லுவாங்க?
ஆ
சாமி கும்பிட தான்.
ஓ, சாமி கும்பிட ஓகே தான்.
ஆ பரவாயில்ல, பூ பூ வாங்கி சொன்னால் பூ வாங்கிட்டு வந்து வச்சுட்டா பரவாயில்ல, சந்தோஷம்.
ம் அப்புறம் சொல்லு, எப்படி வீட்டில் இல்லை? ஆமா, ஆ நீ தான் அதை கூட வாங்கிட்டு வர மாட்டேன்னு தெரியும், அதனால நானே காசு போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு பூ தானே, இனிமேல் டெய்லி வாங்கி கொடுத்துடலாம், கவலைப்படாத.
ஆ வாங்கி கொடு வாங்கி கொடு. ம் ம் வாங்கி கொடு.
ஆ சரி.
ஆ அப்புறம் சொல்லு, என்ன விஷயம்? கோயிலுக்கெல்லாம் வர சொல்லியிருக்க, மல்லிகைப்பூ வேற வச்சிருக்கேன்.
ஆமாம்,
சொல்லு சொல்லு சொல்லு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? ரொம்ப ஜாலியா இருக்கு. கிளைமேட் பாரு, மழை வர மாதிரி இருக்கு, வீடு சூப்பரா இருக்கு.
எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது, எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், அதனால தான் வர சொன்னேன்.
நல்லா இருக்கு. அதுவும் இந்த கோயில் லொகேஷன் செமையா இருக்கு தெரியுமா? இல்ல?
சரி, அதோட ஒரு சந்தோஷமான விஷயம்,
ஆ என்ன சொல்லு, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன கூச்சம்?
ஓகேவா?
சொல்லு சொல்லு.
இங்கே
ம் ம், சொல்லு.
சாமி கும்பிட்டுக்க.
ஆ சாமி கும்பிட்டு, ஆ சாமி கும்பிடலாமே.
ஆ நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சாமி கும்பிட்டுக்க.
சாமி எல்லாம் நல்லபடியா அமையணும், நல்லா இருக்கணும், நாங்கள் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கணும்.
ஆ ஓகே, சூப்பர் சூப்பர். சரி
அதுக்கு நீ தான், உன்னோட அருள் எனக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, கண்ணை திறந்து பாரு.
ம் சாமி கும்பிட்டாச்சு. ஏ என்ன நீ
என்ன என்ன சொல்லு? தாலி.
ஏ கோயிலுக்கு வர சொன்ன என்ன தாலியோட வந்திருக்க?
ஆமாண்டி, அதான்டி சந்தோஷமான இன்னைக்கு இது வந்து இன்னைக்கு மனசு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். எனக்கு ஒரு 10 நாளாக வீட்டில் ஒரே டார்ச்சர் எனக்கு, புரியுதா?
அதுக்கு
அதனால நான் கயிறை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வாங்கி வச்சு 2 நாள் ஆகுது.
எதுக்கு எனக்கு வாங்கி வச்ச?
அப்புறம் உனக்கு தான், நான் உன்னைய தான் கல்யாணம் பண்ணணும், வேற யாரை பண்ணுவேன் நான்?
இங்க பாரு,
வேற யாரை கல்யாணம் பண்ணுவேன் நான்? சொல்லு, நீயே சொல்லு.
எனக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் குட்டின்னு இருக்குதுப்பா. ஏதோ உங்ககிட்ட நான் தெரியாம ஏதோ இங்க பாரு, நம்மளோட ஏதோ தெரியாம இருக்கு.
அதுனா நான் ஒன்றும் பண்ண வீட்டில் ஒரே டார்ச்சர், நான் சொல்கிறதை கேளு.
ஏதோ கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கலாமேன்னு நினைச்சேன். ஏன் சரி கொஞ்சம் உங்ககிட்ட பேசினா மனசு ஆறுதலா இருக்கும், ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமே.
ஏ அதுக்கு என்னடி பண்ணுறது? என்னை வீட்டில் ஒரே டார்ச்சர் பண்ணுறாடி. 10 நாளாக ஒரே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
பாரு, கல்யாணம் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னனா சொல்லு.
நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற யாரும் பண்ண முடியாது.
ஏன் இப்படி?
அதுக்குன்னா உன்னை விட்டு நான் இருக்க முடியாதுடி, புரிஞ்சுக்க, புரியுதா? நான் தான் அங்கே பாரு தாலியோட எடுத்து வந்துட்டேன் நான்.
நான் தெரியாம பேசிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். நீ என்ன தாலியோட வந்து நிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் சரியில்லை தெரியுமா?
ஏய் ஒரு இடத்துல நில்லுடி, ஏன்டி இப்படி ஆடிட்டு இருக்க?
இதெல்லாம் சரியில்லை. இங்க பாரு, நான் ஏன்டா உங்ககிட்ட பேசணும்னு இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா நில்லு, ஒரு இடத்துல நில்லு வந்து. ஏய் பதட்டப்படாதடி, எதுக்கு பதட்டப்படுற?
இங்க பாரு, வேண்டாங்க பாரு, எனக்கு என்ன கல்யாணம் ஆகி குடும்பம் குட்டின்னு இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பாரு, நம்ம கல்யாணம் பண்ண சந்தோஷமா இருக்கும், புரியுதா? யார் ஊர் உலகத்துல யாரும் கல்யாணம் பண்ணிக்க எங்களுக்கு இல்லையா?
ஏற்கனவே என் வீட்டுக்காரர் என்ன ஆசை ஆசையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
சரி இருக்கு, நான் உன்னை லவ் பண்ணேன்டி.
அதை தாண்டி உங்ககிட்ட பேசுனதே தப்புதான் தெரியுமா?
ஏன் நான் உன்னை லவ் பண்ணேன், நான் உன்னை நான் லவ் பண்ணல. நான் எங்க பாரு, என் உயிர் உயிரும் லவ் பண்ணடி உன்னைய, புரியுதா?
இங்க பாரு,
உன்னை நல்லா பார்த்துக்கிட்டேனா இல்லையா நான்?
நீ பாத்துக்கிட்ட இல்லைன்னு சொல்லல, நல்லா கவனிச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுனது எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு.
ஆ அப்புறம் இது இருந்தாதான் எனக்கு எந்த வீட்டில் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்க மாட்டாங்க, புரியுதா? இந்த மாதிரி அழுவுற பாரு, கோயில் வந்து அழுவாதடி, ஏன்டி அழுவுற?
உங்ககிட்ட பேசுனதுக்கு இதான் தண்டனையா?
நான் சந்தோஷம் இப்போ நீ தானே சொன்ன ஹாப்பியாக வந்திருக்கேன், சந்தோஷமா வந்திருக்கேன், ஏன்டி அழுவுற நீ?
தாலி கட்டுறதுங்கிறது தப்பான விஷயம் தெரியுமா?
அதான் தப்பு கிடையாது. நான் வந்து தாலி கட்டினாதான் நம்ம நிம்மதியாக அந்த ஊர் உலகத்தில் சுதந்திரமா இருக்க முடியும், புரியுதா?
சரி
இது வரைக்கும் வந்து மரவா இருந்தோம், இப்போ நம்ம வந்து சுதந்திரமா இருக்கணும்னா ஒரே இது இந்த தாலி தாண்டி.
சரி, நீ தாலி கட்டுற, நான் எந்த வீட்டுக்கு போறது?
ஆ
என் மாமியார் என் புருஷன் வீட்டுக்கு போறதா இல்ல உன் வீட்டுக்கு போறதா?
என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வாடி, என் வீடு வாடி, என் ரெண்டு வீடு இருக்குடி, நீ என் வீட்டில் வந்து இருடி நீ.
இதெல்லாம் அந்த ஒத்துக்குவாங்களா? என் வீட்டுல ஒத்துக்குவாங்களா தெரியுமா?
ஆமாம் இங்கே பாரு, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத.
இங்க பாரு, உங்ககிட்ட பேசுனதே தப்புன்னு நினைக்கிறேன்.
நீ எது கவலைப்படுற? சரி
தயவு செஞ்சு இந்த வேலை வச்சுக்காத. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஏ இருடி இருடி, இங்க சொல்றதை கேளு.
நான் நல்ல குடும்பத்து பொண்ணு, இதெல்லாம் வச்சுக்காத. கடவுளே, தாலியெல்லாம் நீ கட்ட முடியாது, அவ்வளவுதான்.
என்னடி பண்ணுங்கிற, பின்னாடி பண்ணுங்கிற சொல்லி. தாலி உன்னைய கட்டினா நான் தாலி கட்டாம போக மாட்டேன், அதுதான் உன்னை வர வச்சது.
நீ கட்டக்கூடாது.
பழக நான் இத்தனை 5 வருஷமா இது பழகிட்டு இருந்தோமா.
நீ தாலி கட்டுறேன்னு முன்னாடி எல்லாம் இதெல்லாம் சொல்லல. ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், என்கிட்ட பேசுறது ஆறுதலா இருக்குன்னு தானே நீ சொன்ன.
ஏய் இப்ப நான் வந்து எங்க வீட்டு இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, நம்ம வந்து நீ எதுவும் கவலைப்படாத, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
என்கிட்ட பேசுனா நீ என்ன பாத்துக்க வேணாம், விடு. இனிமே உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது.
அப்ப எனக்கு ஒரு பொண்ணை ரெடி பண்ணி கொடுத்து நீ பாத்துட்டு போ. எனக்கு ஒரு நீ இவ்வளவு பேசுறீங்களே, எனக்கு ஒரு பொண்ணை ரெடி பண்ணி கொடு.
நான் என்ன புரோக்கரா?
புரோகிர நீ எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை பாரு, நீ நான் கல்யாணம் பண்ணி நிம்மதியா இருக்கிறேன்.
அதெல்லாம் பார்க்க முடியாது.
நீ வந்து நான் உன்னை தான் கல்யாணம் பண்ண, உன்னை மனசு விட்டு வேற யாரையும் பார்க்க மாட்டேன் நான். அப்படிலாம் நீ வந்து நீ பொண்ணை ரெடி பண்ணி கொடுடி.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்ன விட்டுரு தயவு செஞ்சு.
நீ விட்டுற விட்டுறனா அப்படியே விட முடியாது நீ.
என் பிள்ளைங்களை விட்டுட்டு என்னால எங்கேயும் வர முடியாது, அவ்வளவுதான். ஏதோ ஏதோ உங்ககிட்ட பேசுனேன்னா இல்லைன்னு சொல்லல.
ஏய் இங்க பாரு,
உங்ககிட்ட பேசுறது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு.
சரி
அதுக்காக தாலிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தப்பு.
இங்க பாரு, நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா?
விடு, கை தொட வேலை
நானும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு தான் நான் தாலி வாங்கிட்டு வந்தேன்.
கோயில் சாமி கிட்ட வச்சு
முடியாது, அதெல்லாம் முடியாது. நீ அந்த கதைனா பேசாத. தாலி கட்டுறோம், நம்ம வீட்டுக்கு நம்ம போறோம், நம்ம தனியா இருக்கிறோம்.
முடியாது, என்னால ஒத்துக்க முடியாது. இது தப்பான விஷயம்.
இல்லைன்னா எனக்கு வந்து நல்ல நீ நல்ல பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பார்த்து வை, நீ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உன்னை நம்பி நான் தெரிஞ்ச தெரியாமல உங்ககிட்ட பேசிட்டேன்.
ஏய் இங்க பாரு,
அதுக்கு நான் பண்ண
அழுவாதடி, சத்தம் போடாத, அழுவாத, சத்தம் போடாத, சொல்றதை கேளு.
எப்படி பிள்ளை விட்டு உங்ககிட்ட பேசினதுக்கு இதுதான் எனக்கு தண்டனை.
ஏய் சொல்றதை கேளு. இப்ப என்ன
கடவுளே, கை தொடாத.
இங்க பாரு, இப்ப என்ன சரி, இங்க பாரு, இரு ஒரு நிமிஷம் இரு, இரு.
கடவுளே என்ன காப்பாத்து. நான் தெரியாம பண்ண தப்புக்கு
எல்லாம் ஏய் நான் சொல்றதை கேளுடி,
இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சொல்றதை கேளு. என்ன
நீ எதுவும் சொல்லாதடா, நீ மனுஷனடா. ஏய் வாய மூடுறா.
எல்லாரும் சரி, ஊர் உலகத்துல எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கான், நீ ரெண்டு புருஷனா நினைச்சுக்கிடி, மனசுல நினைச்சுக்க, அவ்வளவுதான்.
ஏய் நீ பேசாதடா. வச்சுக்க முடியாதுடா. 10 பொண்டாட்டி வச்சுக்கலாம், 10 புருஷனை வச்சுக்க முடியாது தெரியுமா? இந்த சமுதாயம் தப்பா பேசும்.
அந்த சுதந்திரம் தான் சொல்றேன், இந்த தாலியை கட்டிக்குவாங்கன்ற, நீ கட்டிக்க.
கட்டிக்க முடியாது, போடா அங்கிட்ட. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, போடா.
சொல்றது கேளுடி. ஏய் நில்லடி, ஏய்
ஏய் விடுறா, கையடா கையடா.
நில்லடி, ஏய் நில்லு. முடியாது. கல்யாணம் பண்றேன்னா சொல்றது கேளு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
இவர் கட்டாத. ஏய் ஏய் வராத,
இங்க பாரு, சொல்றது கேளுடி. என்னது என்ன கூடாத, நான் சொல்றதை கேளு.
இங்க பாரு, கட்டாத.
நீ இங்க பாரு, வா, கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்றது கேளு. ஏய் என்ன நீ வந்து ஊர் உலகத்தெல்லாம் தெரிஞ்சு போச்சுடே, வேற யார் பொண்ணு யாரும் தர மாட்டாங்க, நீ தானே கல்யாணம் பண்ணிக்கணும், புரியுதா?
ஏ என்னடா ஊர் உலகத்தெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், தாலி கட்டிக்க.
கட்டிக்க முடியாதா? இந்த தாலியை என்னடா பண்றது? என் புருஷன் கட்டின தாலியை.
ஏய் ரெண்டு தாலியா இருக்கட்டி உன் கழுத்துல பண்ண, ரெண்டு தாலி இருந்தானே உனக்கு பிரச்சனை.
ஏய் ரெண்டு தாலியை கட்டுறதுக்கு நான் என்ன மானங்கட்ட பொண்ணு நினைச்சேன்?
ஏய் இங்க பாரு, ஏய் நில்லுடி, ஏய் ஏய் இங்க பாரு, ஏய்.
குடு.